கிராம உதவியாளர் பணிக்கு தேர்வில் தமிழ்நாட்டை பற்றி கேட்கக்கூடிய சில முக்கியமான கேள்விகள் மற்றும் அதற்கான விடைகளை இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம வந்து பார்க்கலாம். டிஎன் ஸ்டடி ஃபோக்கஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிராம உதவியாளர் பணிக்கான முழு டீட்டெயில்ஸை நம்மளோட யூடியூப் சேனலை ரெகுலராக அப்டேட் பண்ணிக்கிட்டு வரோம். டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். நம்மளோட Whatsapp குழுவில் வந்து மறக்காம வந்து இணையுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. கிராம உதவியாளர் பணிக்கு தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னென்னலாம் விஷயங்கள் வந்து கேட்கலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். மாவட்டங்களுடைய எண்ணிக்கை முப்பத்தெட்டு, வருவாய் கோட்டங்கள் தொண்ணூத்தாறு, வருவாய் கிராமங்கள் பதினேழாயிரத்தி அறுநூத்தி எண்பது, தாலுகா முன்னூத்தி பதினாறு, நகராட்சி நூத்தி நாற்பத்தெட்டு, மாநகராட்சி இருபத்தஞ்சு, ஊராட்சி ஒன்றியம் முன்னூத்தி எண்பத்தெட்டு, கிராம ஊராட்சி பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு, பேரூராட்சி நானூத்தி தொண்ணூறு. ஸோ இந்த மாதிரி எண்ணிக்கை அடிப்படையில கேள்விகள் உங்களுக்கு கேட்கலாம். அதனால இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து கிடைக்குன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி டீடைல் வீடியோவை நீங்க வந்து பாருங்க. Thanks for வாட்சிங் this video.